வாங்க, ஒரு உணர்வு விஷயந்தான். இந்த ஒரு குழந்தையோட ஃபோட்டோவை போட்டு பணம் கேட்டிருக்கா. பணம் கேட்டது கூட இல்லாமல் இந்த குழந்தைக்கு உதவி செய்கிறவங்க ஏதாவது இது பண்ணால் சட்டம் போடும் அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி போட்டிருக்கா. குழந்தைக்கு உதவி பண்ணுறது ஓகே, அது என்ன குழந்தையோட தடுக்கிறவங்க அது யார்? உனக்கு தெரிஞ்சு யார் அது குழந்தை உதவியை தடுக்கிறது யார்? நீ உண்மை சொல்லியிருந்தா அவங்க ஏன் தடுக்க போகிறாங்க? அவங்க நீ சொன்ன பொய்யை வந்து நேரடியாக அந்த ஊரில் இருந்ததுனால போனாங்க, விரிச்சாங்க, அது உண்மைன்னு கண்டுபிடிச்சாங்க, அது அவங்க சொன்னாங்க. அதில் அவங்க எப்படி போவாங்க? அவங்க எப்படி எதிரி? அவங்க மக்களுக்கு என்ன துரோகம் பண்ணிட்டாங்க? அந்த குழந்தைக்கு என்ன விடாமல் தடுத்துட்டாங்க? சொல்லு பார்ப்போம். ஆனால் என்ன சொல்கிற உன்னோட வீடியோவில்? அதாவது ஒரு ஜிபே நம்பர் என்னோடது, இன்னொரு ஜிபே நம்பரு எனக்கு, அதாவது உனக்கு தெரிஞ்சவங்களோட ஜிபே நம்பரை போட்டிருக்கியே. குழந்தையோட அப்பா அம்மாவுக்கோ அவங்க இல்லை அவங்களுக்கு இன்னும் குழந்தை இருந்திருந்தாவோ சொந்தக்காரன் மந்தக்காரன் யாருக்கிட்டேயுமே ஃபோன் இருக்கு இல்லையா? யாருக்குமே ஜிபே? சரி, அவங்க ஏன் அவங்க பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? இதில் சேர்த்துருந்தா ஆஸ்பத்திரியோட ஃபுல் டீட்டெயிலை கொடு, அந்த ஃபோன் நம்பரை போடு. ஆஸ்பத்திரி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும். வாப்பா வாப்பா, வா மச்சி, நல்லா இருக்கியா? வணக்கம், எப்படி இருக்க? சொல்லு. எல்லாத்துக்குமான உள்ளது தானே. தனியாக என்ன பேசிகிட்டே இருக்கீங்க? ஏன் என்ன பேசிகிட்டு இருக்கேண்ணா? இப்போ எதுவுமே கேட்கலையே நான் சொல்கிறது. இல்லை, அந்த கொரில்லா ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கா, ஒரு குழந்தை படத்தை போட்டு உதவ சொல்லி. அதுக்கு கீழே என்ன போட்டிருக்கான்னா, இந்த குழந்தையோட உதவியை யார் தடுத்தாலும் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா. இப்போதான் வந்த மாமா. அதான்டா, நீ போய் அவளோட கம்யூனிட்டி போஸ்ட் பாரு, ஓகேவா? அப்போ தெரியும். தக்காளி குழந்தை என் பெயர் முஸ்லீம் பெயர் ஐபே ஜிபே சுரேஷ். ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான் அதுதான். இப்போ கூட நான் இந்த யார் மக்கள் குரல் நானா கம்பெனியில் இருக்கும்போது அவங்க கூட அதுதான் சொல்லியிருக்காங்க. பிக் போட்டால் அஃபென்சிவ் மாமா, அதான் போட்டிருக்கா. அதான் போட்டு என்ன சொல்கிறான்னா, அந்த குழந்தைக்கு உதவி வர விடாமல் தடுத்தா அவங்க சட்டப்படி தண்டனைக்கு உள்ளாவாங்களாமா.
பின்னாடி மற்ற ஐயோ நிர்மலா, ஐயோ சாமி, ஆ என்ன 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 கதை விட்டுட்டப்போ நீ என்ன பண்ற? மிரட்டுற. எப்படி அந்த உண்மை புரிஞ்சுக்கிட்டு உண்மையை வந்து மக்கள் சொல்ல நீ மிரட்டுற. என்ன மிரட்டுற? நான் அப்படித்தான் போடுவேன், நீ போய் பார்த்துட்டு உண்மை அது பொய் அப்படின்னு சொல்லி நீ சொன்னேன்னா ஓ மேலே நான் கேட்க அவங்கள நீ மிரட்டுற, அப்படிதானே? ஆ அப்படிதானே சொல்லு. நீ என்ன சொல்ல வர்ற நீ? ஏன் அவங்க அப்பா அம்மா வந்து கேட்கட்டுமே, அவங்க அப்பா அம்மா வந்து கேட்கட்டும், அவங்க அப்பா அம்மா ஜிபே நம்பர் போடட்டும். உதவி கேட்குற நீ எதுக்குடி மக்களை மிரட்டுற? உதவி கேட்குற நீ எதுக்கு மக்களை மிரட்டுறன்னு கேட்குறேன். அதைத்தான் நானும் இந்த காளி, நீ எதுக்கு மிரட்டுற? உதவி செய்கிறவங்க செய்யட்டும், அதை உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறவங்க அதை அந்த குழந்தை எந்த ஊர் என்ன ஏது அதெல்லாம் டீட்டெயில் போடு ஃபுல்லா. உதவி செய்கிறவங்க அங்கே போய் செய்யட்டும் நேரடியா. நீ ஏன் மிரட்டுற? குழந்தைக்கு உதவி செய்கிறவங்களை தடுக்கிறதுன்னு கேள்வி கேட்டால் ஏதோ புடுங்குற என்று சொன்னியா, அதை புடுங்க. அதை அவ இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா? அம்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கா. ஏன்னா அந்த கூட்டம் தான் நம்பி அவளை உட்காந்துட்டு இருக்குன்னா நமக்கு நல்லா தெரியும். இவன் தான் தீபாவளின்னா மறுநாள் என்ன அதுன்னா இதுன்னா இந்த ஒரு வாரங்கிறா நாளைக்குங்கிறா. அவளுக்கு இவங்களை விட்டா வேற வழியே இல்லை, அவளுக்கு பொழைக்க முடியாது வேற. மக்கள் நலம் கருதி வாங்க, வணக்கம், ஹாய் ப்ரோ, வணக்கம், வாங்க வாங்க. பாருங்க எவ்வளோலாம் பித்தலாட்டம், எவ்வளோலாம் எப்படிலாம் மக்களை மிரட்டுறா. இல்லை இவ எப்படி மக்களை மிரட்டுறா பாருங்களேன். அந்த குழந்தைக்கு உதவி செய்கிறத தடுத்தா சட்டப்படி தண்டனைக்குள்ளாவார்கள். எதுக்கு? அந்த குழந்தையின் தந்தை அரசு அதிகாரி என்றால் அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு இருக்குமே. ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும். ஆமாம், அது எப்படி போகும்? அந்த குழந்தையோட அப்பா அரசு அதிகாரின்னா அவருக்கு எப்படி அவங்க அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கான பணம் வரும்? அப்போ அந்த குழந்தையோட உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற சூழ்நிலை அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டே வாங்க, அவர் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டே வாங்கலாமே. தன் குழந்தைய விட அவரோட வேலை என்ன முக்கியம்? வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கி அந்த வேலையை வந்து இன்னொருத்தர் கொடுத்து அதில் வர்ற பணத்தை வச்சு குழந்தையை காப்பாற்றலாமே. ஆ ஆ ஜெரிமா ஹாய், குட் மார்னிங். சுரேஷ் என்பது யாருடைய நம்பர் அடி சக்கரா? அது அவளுக்கு தெரிஞ்சவரோட நம்பராமா. எப்படி அவளுக்கு தெரிஞ்ச நம்பராமா? அப்போ உனக்கு தெரிஞ்சவங்க நம்பர் தான் நீ போடுவ. அப்போ அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட நீ போட மாட்ட. ஜிபே நம்பரு அவங்களது போட மாட்ட, ஆஸ்பத்திரி நம்பரும் போட. குழந்தை டீட்டெயில் போட்டால் மக்கள் எல்லாரும் கடத்திட்டு வாங்கன்னு போன. ஆமாம் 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 ஆமாம். ஆ அப்புறம் எதுக்கு நீ இப்போ நீ ஃபோட்டோ போட்டிருக்கிய? அப்போ நீ எப்படி ஃபோட்டோ போடாமையே நீ அந்த இப்போ நீ ஃபோட்டோ போட்டிருக்க. அப்போ சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். கவர்மெண்ட் அஃபீஷியல் மோஸ்ட்லி அவங்கெல்லாம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. உண்மைதான், உண்மைதான். பெரிய ஓட்டு ஒரு காரணமாக இருக்கும் நிர்மலா. ஒரு ஒரு விழிப்புணர்ச்சி விஷயம். ஏன்னா ஓகேவா? மத்தியானம் வேணா ஒரு வேணா இதை பற்றி பேசிக்கலாம் நிர்மா, கோச்சுக்காதீங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுனா இந்த மாதிரி, அதாவது பொய்யா குழந்தை படத்தை போட்டு காசை வாங்கி தன்னோட மேக்கப் வாங்குறதுக்கும், தன்னோட வீட்டுக்கு வாடகை கட்டுறதுக்கும், தான் காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கும், தான் திங்கிறதுக்கும், ஏன்னா தான் கூட வச்சிருக்கிற அல்லகைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கும் இவ இப்படி ஃபோட்டோ போட்டு மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் நான் சொல்கிறேன், அங்கே உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள, ஏம்மா உனக்கெல்லாம் வேறு வேலை வெட்டியே இல்லையாம்மா? நீ காசை போடுறேங்கிற பேர் எல்லாத்துலேயும் காசை வசூல் பண்ணிட்டு இருக்க, உனக்கு அறிவே இல்லை. இல்லை சோத்தை திங்கிறியா பீய திங்கிறியா? ஏன் நாதாரி? உனக்கு தெரியும், நீ வெளிநாட்டில் எங்கேயும் உட்காந்து நீ போட்டுடுற. உனக்கு நீ எப்படி சம்பாதிக்கிறியோ அந்த காசை, யார் யாருக்கெல்லாம் போய் நான் அந்த காசை சம்பாதிக்கிறேன்னு தெரியல. நீ நல்ல முறையில் சம்பாரிச்சிருந்தா இப்போ வாயா, நீ நல்ல முறையில் நீ காசு சம்பாரிச்சிருந்தா நீ இப்படிலாம் அள்ளி கொடுக்க மாட்ட. உனக்கு கெட்ட வர்றதுங்கிறதுனால இப்படி அள்ளி கொடுத்துட்டு தெரியல நீ. யோசிக்கவே மாட்டா. ஒன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு 10,000 20,000 கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் இவ வாயிலேயே போடுவா. ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் என்ன, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மக்களுக்கு இப்போ மற்ற ட்ரெஸ்ல நானும் தான் கூகுளில் போய் பார்த்துருக்கேன். அங்கே எல்லா ட்ரஸ்ட்லையும் அவங்களோட ட்ரஸ்ட் நம்பர் போட்டிருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கான காசு வாங்குறதுக்கான அதிகாரம் எல்லாமே அவங்கள எல்லா ஃபுல் டீட்டெயிலாக அவங்க கொடுத்து ட்ரஸ்ட்டு அதாவது பொய் சொல்லாமல் ஏமாற்றாமல் இருக்கிற ட்ரஸ்ட்டோட அவ்வளோ அவ்வளோ விஷயமும் கூகுள் பேல அவங்க போட்டிருக்காங்க. உன்னோடது மட்டும் வரவே மாட்டேங்குது, ஏன் வரல, என்ன காரணம்? மக்கள் போய் தேடுங்க. இப்போ ட்ரஸ்ட்டை பற்றின எந்த ஒரு டீட்டெயிலும் கிடையாது. போட்டாவே அது வரவே மாட்டேங்குது. அப்படி ஒரு ட்ரஸ்ட்டே இல்லைங்கிற மாதிரி தான் காட்டுது. உயிரம் சிகிச்சைகளுக்கு பல அமைப்புகள் உதவி செய்யும். உயிரியக்கம் சிகிச்சைகள் இலவசம். ஆமாம் ஆமாம் தக்காளி, கண்டிப்பாக. மேஸ்திரிக்கு கொடுக்க பணம் அதான் இந்த கலெக்ஷன். அதை வீடே இல்லைங்க, அவ சும்மா கதை விட்டுட்டு இருக்கிற. நீங்கள் சொல்கிறமா அவ வீடு அவனா என்னென்னவோ என்னமோ ஒர்க்கு சொல்கிறா. ஒர்க்கு அந்த ஒர்க்கு சுண்ணாம்பு அடிக்கணும், போலீஸ் கலெக்ஷன் அண்ணா. அப்படியா? அதான் சொல்கிறாள் வந்துக்கிட்டு. அவதான் உட்காந்து சொல்கிறாளே. அப்புறம் கோயம்புத்தூர் போனால் திருப்பூர் தான் பக்கத்தில். நீ யாரையுமே இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ ஸ்டேஷனுக்கே போகிறதில்ல. நீ ஸ்டேஷனுக்கு போனாவே உன்னை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. நீ அங்கே போக பயந்துக்கிட்டு தான், ஏன்னா போக பயந்துக்கிட்டு தான் இப்படி சுற்றிட்ட. தக்காளிமா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வீட்டில். அப்படியா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போது இவ ஒரு ஆளை வந்து அப்படின்னா ஏன் மிரட்டணும்? உதவி செய்கிறவங்க விசாரிக்க தான் செய்வாங்க. போனால் தூக்கி கொடுத்துருவாங்களா? இப்போ 1 லட்ச ரூபா ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா நீ கேட்டோன்னா உனக்கு போட்டு விட்ருவாங்க. உனக்கு கேட்டோன்னா போட்டு விட்ருவாங்களா? அவங்க விசாரிக்க தான் செய்வாங்க. அப்போது அவங்க உதவி செய்கிறவங்கள நீ மிரட்டுவியா? விசாரிச்சா மிரட்டுவியான்னா? விசாரிக்க தான் செய்வாங்க. இது உண்மையான ட்ரஸ்டா இல்லையா, இவங்களை நம்பி போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு. ஆனால் நீ தான் போன மாட்டிக்கிட்டிய, பித்தலாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. திருச்சியில் காவேரி ஆஸ்பத்திரின்னு சொல்லி நீ தான் மாட்டிக்கிட்டிய. ஓ, அதுக்காக மிரட்டுறா இப்படி. அதுக்காக அந்த இதை கண்டுபிடிச்ச மாதிரி இதை கண்டுபிடிச்ச வெளியில சொல்லி யாரும் சொல்லிடாதீங்க, சொன்னால் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு மிரட்டுறிய நீனு. மக்களாறிய நீனு எப்படி பேசுகிற? ஈரோடு பஸ் ஸ்டாண்டு அவளோட அப்பா இது கொடுத்தானாம் அம்மா, அந்த இடம் இவளோட ஒரு லைவ்ல சொன்ன. இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கா, ஏகப்பட்டதை சொல்லியிருக்கா. இது மட்டுமா? சொந்த ஊரில் கடலூரில் ஏகப்பட்ட இடம் இருக்கா, அது ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கு, அது கட்டுறதுக்கு, அது கட்டுறதுக்கு எல்லாமே இலவசமாக கொடுத்து அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் அந்த கதையில விட்டுருக்கா. கதை ஒருவர்களுக்கு என்னடா, என்ன வேணாலும் சொல்ல. எங்கள் அப்பா கூட தான் வைகுண்டத்தை ஏழை குழந்தைகளுக்காக கொடுத்துட்டாரு. சொன்னால் நம்ப வேண்டியதானே? வைகுண்டம் எங்கன்னு யாரையும் ஆராய மாட்டீங்க, அதை பற்றி தேட மாட்டீங்கல்ல. அந்த மாதிரி தான் இது. எப்படி ஏமாத்துறா, எப்படி மிரட்டுறா மக்களை, எப்படி உருட்டுறா. இது மத்தே ஒரு நாள் நீ வாங்குவ கண்டிப்பாக, உனக்குன்னு ஒரு நேர காலம் வரும். ஏன்னா வரும்போது உன்னை தூக்கி வச்சு கொண்டாடலாம் என்ன எப்படி போட்டு மிதிக்க போகிறாளுங்க மட்டும் பாரு. சென்னை ஏரோப்ளேன் மக்களுக்காக ஃப்ரீயாக வாங்கி விட்டு இருக்கோம்னு சொல்லுவா. கண்டிப்பாக அதெல்லாம் சொல்லுவா, அதெல்லாம் சொல்லுவா. மக்களே என்னை சந்திக்கணும்னா வாங்க, நான் ஒரு கார் வாங்கி தரேன், அந்த கார்லேயே ஜாலியாக வந்து என்னை சந்திச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாள். நாளைக்கு ஒருத்தங்களுக்கு ஒவ்வொரு கார் வாங்கி தரேன்னு சொல்லுவாள். அப்போது போன்மாரோ டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிக்கு அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்தா போதும், போதுமே, போதும், தாராளமாக போதுமே. உன்னோட ப்ராப்பர்ட்டி ஒரு ப்ராப்பர்ட்டி போதுமே. 150 கோடிங்கிறிய, 150 கோடி, 150 கோடிங்கிறிய, அதில் எவ்வளோ செலவாயிரும் உன் காசில்? ஆனால் டீச்சர் இனி லைவ் போட மாட்டாங்களாம். யார் சொன்னா? இல்லை இல்லை, அந்த செல்லு ரிப்பேராக இருக்குல்ல, அதை ரெடி பண்ணிட்டு வருவாங்க ரசிகன், ரெடி பண்ணிட்டு வருவாங்க.
ஓகேவா? அதெல்லாம் வருவாங்க வருவாங்க கண்டிப்பாக. இன்றைக்கே வந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு இல்லை, அதுக்கு தெளிவு பண்ணுறதுக்கு வருவாங்க. வீட்டு வாடகையை கட்ட வேண்டும், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஹவுஸ் ஓனர் கொடுத்து விடும் செலவாச்சு, அந்த பணத்தை எடுக்க இப்படி ஒரு நாடகம். கண்டிப்பாக அதுதான் நாடகம், உண்மையான இதுதான் உண்மை. அவளே சொல்கிறாளே, ஓப்பனாக சொல்கிறாளே, அவ வீட்டில் பேட்ச் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன அசசரி ஒர்க்கா? அந்த ஒர்க்கு என்ன, எல்லாத்துக்கும் காசு வேணும். அதெல்லாம் சும்மா பொய்யா, அது அவள் வீடே கிடையாது. நிலா ஃபர்னிஷா வணக்கம், வாங்க, ஹாய். அதனால் மக்களே ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா காசு யாரை நம்பி விட போடாதீங்க. ஜெயலலிதா மேடமோட சொத்துல பாதிக்கு ஈக்குவல் இந்த மேடம் 150 குரோர். இன்னைக்கு ஒரு நாடக நடிகர் பெர்ஃபார்ம் பண்ணுவார், எல்லோரும் காத்திருங்கள். நாடக ஆமாம் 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 தக்காளி ஒருத்தர் பேசுறாருல, என் பிள்ளை செத்து போச்சுன்னா நீங்களா அந்த பிள்ளை பெற்று தருவீங்கன்னு ஒருத்தன் கேட்டானே. அவனை இன்னைக்கு குரலை மாற்றி வச்சுட்டு மிமிக்கிறல என் பிள்ளை செத்து போச்சு வாங்கடி அந்த பிள்ளை பெற்று கொடுங்கடி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இன்னைக்கோ நாளைக்குள்ள இந்த ஒரு வாரத்துக்குள்ள இல்லை எதிர்பாருங்க, ஒருத்தர் வந்து சொல்லுவார், நான் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டு. கொரில்லா இப்போ கார் 2015 மாடல் கார், அரிது பழசான. அப்படியா, அது வேறயா? தக்கு கே கே தானே மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. பராமரிக்கும் வீடுகளை எல்லாம் தன்னுடையதாக சொல்லி பார்க்குற பொய் சொல்கிறா அவ, சும்மா பொய் சொல்கிறா. யாராவது எனக்கு தெரிஞ்ச அந்த அது சத்தியமாக அது வேற குழந்தையா இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவங்க வீட்டில் வேலை செய்ய பொண்ணு இருக்குல்ல, அந்த குழந்தை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அந்த குழந்தைய வச்சு அது சத்தியமாக ஒரு ஃபோட்டோ போதே அஃபென்ஸ். எப்படி தெரியுமா? அதாவது நிறைய நிறைய மோசடி கும்பல் இருக்கு, நிறைய மோசடி கும்பல் இருக்கு. இது என்ன பண்ணுவாங்க, ஏமாத்துறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேவா? அது எப்படி ஒரு குழந்தை ஆமா அதுக்கு உத்தரவு கொடுத்தாங்களா? கேட்கறது என்னன்னா, அவங்க அப்பா அம்மாவோட ஜிபே நம்பரோ ஃபோன் நம்பரோ போடு, நீ போடு. பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்லட்டும். கிசான் மச்சான் ஆல் கமெண்ட்ஸ் வச்சு எல்லா கமெண்ட்டும் படி மச்சி. ஆல் கமெண்ட் தான் வச்சுருக்கேன். டாப் சாட்டு ஆள் தான் வச்சுருக்கேன், அதுதான் வச்சுருக்கேன். ஆல் கமெண்ட்ஸ் தான் வச்சுருக்கேன். தக்காளி எல்லா கமெண்ட்டும் தான் படிச்சுட்டே இருக்கேனே, படிக்காமலாம் போகலையே, எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்கேன். ம் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இவ ஒரு ஏமாற்று பேர் வழி. ஏன்னா இவளுக்கு காசு இல்லைன்னா என்ன வேணாலும் இவ காசுக்காக எது வேணாலும் இவ பண்ணுவா. ஏன்னா துணிஞ்சு பண்ணுவா. இவளுக்கு என்னன்னா அசிங்கம், பயம், இவளுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் நினைக்கிறது அவங்களுக்கு அசிங்கமான அந்த இதே கிடையாது. போன தடவை அப்பாவிடம் போட்டவர் பெயர் சண்முக சுந்தரம். இந்த தடவை அப்பா உங்களிடம் போடுவரின் பெயர் மோகன சுந்தரர். அதிக பாதிக்கப்படுவரெல்லாம் திருச்சியில் மினிஸ்டர் நடத்த காவேரி ஹாஸ்டல் போய். மாமா சிம்பிள் பட்டரி டிங்கரிங் பெயிண்ட் தீர்ந்து போச்சு. ட்ரெஸ் சைஸு இம்புட்டு தான் விஷயம். அதே அதான் அவளே சொல்கிறா. ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக் கொள்கின்றனர். ஆமாம், அது என்ன அது கல்யாண சுந்தரன் என்னென்ன சுந்தரம்லாம் சொல்லுவேன். அந்த பெண்ணின் புகைப்படத்தை போட்டு இப்படித்தான் பல பேர் வசூல் பண்ணாங்க. கடைசியில் அந்த பெண்ணின் என்னாச்சு, பாவம் இறந்தது கூட தெரியலைங்க. எவ்வளோ வருத்தப்படுறாங்க தெரியுமா அந்த அரே ரெட் ரோஸ் சகோதரி இன்னைக்கு கூட அதை பற்றி அவங்க ஞாபகப்படுத்தியிருக்காங்க. அண்ணா உங்க ஊரில் தான் ஒரு மாதம் இருக்க போகிறாங்களா, இருந்துட்டு போட்டோம், இருந்துட்டு போட்டோம். அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை ரசிகன். அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. அந்த இருந்தால் இருந்துட்டு போட்டோம். சொன்னேனே, இவ எந்த ஸ்டேஷனுக்கும் போகிறதில்ல, ஓகேவா? இவ எந்த ஸ்டேஷனுக்குமே இவ போகிறது கிடையாது. சும்மா உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கா. அப்படி இருந்திருந்தா நான் என்னை கூப்பிட்டுருந்தாங்கல்ல, அந்த ஸ்டேஷனுக்கு வந்து வர வேண்டியது என்ன? கேட்டாங்களே என்கிட்ட, சார் எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். உண்மையை தான் சொல்லியிருக்கேன். அங்கே போக வேண்டியது தானே, கூப்பிட்டுருப்பாங்களே. என்னைய கூப்பிட்டாங்க, அப்புறம் பெங்களூர்கார அம்மாவை கூப்பிட்டாங்க, அப்புறம் சென்னையில் தங்கச்சியா அவன் தங்கச்சி சின்ன குழந்தைய கூப்பிட்டு விசாரிச்சாங்க, அப்புறம் திருப்பூரில் யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டாங்கல்ல. இத்தனை பேரும் போனாங்கல்ல, நீ மட்டும் ஏன் போகலை? நீ மட்டும் ஏன் போகலை அங்கே? ரசிகன், Tiruppur water issues and over pollution. அவள் எல்லாம் இருக்க மாட்டான், அவெல்லாம் இருக்கா? சொல்லு பாப்பா. எல்லாம் பதறி அடிச்சுட்டு வந்தாளே உன் தங்கச்சி, நீ ஏன் வர மாட்டேங்கிற? நீ வந்து ஓகே மாமா, பாய் ஆல். வா, எல்லா போகிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா காலையில்? ஆனால் கொரில்லா இந்தியாவில் எந்த இடத்திலும் வீடு கிடையாது, கிடையாது. ஒரு சென்ட் இடம் கடலூர், அதையும் போலீசார் முடுக்கிவிட்டார். அப்படியா? செண்டு ஒரு செண்டை ஒன்னே முக்கால் சண்டை தெரியும், 5 பேர் பங்கு, அது தெரியும். அதெல்லாம் தெரியும். சரி, நான் உனக்கு கேட்குறேன், உன் பொண்ணு உனக்கு கை செலவுக்கே மாதம் 10 லட்ச ரூபா கொடுக்குறான்னு சொல்கிறீங்களா? மக்களே நல்லா கேளுங்க. உன் பொண்ணு உன்னோட கை செலவுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறான்னு சொல்கிறேன். ஒரு நீ தாராளமாக கொடுக்கலாமே, கை செலவு தானே இது நீ செலவு பண்ணுறிய, அதுலேருந்து ஒரு 2 லட்ச ரூபா எடுத்து கொடு. அந்த பிள்ளை இருக்கு என்று சொன்னார். இப்போ சொல்கிறார் வயிற்றில் இருந்த 2 மாத குழந்தை இருக்கிறது என்று. அதெல்லாம் உண்மை இல்லை அண்டா பிரியாணி. அது உண்மையாக இருந்தால் தானே அவர் சொல்றதுல கரெக்டாக இருக்கும். 5 மாதம் பா இன்னும் நீங்கள் பாருங்க. இப்போ ஏன் அந்த வருஷம் சொன்னான்னு தெரியுமா? 4 மாதம் வரைக்கும் வசூல் பண்ணலாம் வளகாப்பு வளகாப்புன்னு சொல்லி 4 மாதம் கழிச்சு ஏன் தான் இந்த கடவுளுக்கு இப்படி ஒரு கருணையே இல்லையே, கருணையே இல்லையே, இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அப்படி அதை விட்டு கடைசியில் கலைஞ்சு போச்சு அப்படிம்பா. அப்படி இல்லாட்டினா இவளுக்கு அந்த ஊசி போட்டதில் ஏதோ ப்ராப்ளம், இந்த மாத்திரை போட்டதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், அப்புறம் இல்லாட்டினா இவ இந்த தண்ணி குடம் தூக்கியிருப்பா, இல்லை ஏதாவது வெயிட்டாக ஒன்று தூக்கியிருப்பா, எதையாவது ஒரு கதை சொல்லுவா. எதையாவது ஒரு கதையை சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பா. அப்படித்தான் நடக்கும். அவளுக்கு குழந்தை பிறக்கிற சான்ஸே கிடையாது. அவ வாயாலே சொல்லியிருக்கா, அவளோட லைவ்ல அவ வாயாலேயே சொல்லியிருக்கா, என் புருஷனுக்கு குழந்தை பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, இதை நான் என் புருஷன்கிட்ட சொல்லிட்டேன், என் புருஷன் உனக்கு நான் குழந்தை எனக்கு நீ குழந்தை போதும், நான் உன்னை தான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கானே. மாமா சுசில் லைவ் போட்டாச்சு, அங்கே வாங்க மாமா. ஓகே ஓகே பாய் மக்களே, எல்லாத்துக்கும் பாய், ரொம்ப நன்றி. என்ன சொல்லலை, இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக சுசி வரும், கண்டிப்பாக வரும், வந்து அதை பற்றி பேசும். ஓகேவா, பாய் மக்களே. அண்ணா கொரில்லா தான் பரம்பரை பணக்காரி ஆச்சு, 150 கோடி அதிபதி, பல வீடுகளுக்கு பின்பு ஏன் மக்கள்கிட்ட வச்சாரு. அதுதான் இதுக்கு புரோக்கர் மாமா உருட்டுறதே தேவையில்ல. உண்மையை சொன்னையா, ஐயோ ரசிகா, நீ உண்மையை சொன்ன. எவ்வளவோ மேலியா, எவ்வளவோ மேலு. அவன் இந்த மாதிரிலாம் போட்டு காசு வசூல் பண்ணான்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. அவன் வந்து ஆட்களுக்கு சொல்லி எனக்கு மெத்த வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி தான் காசு வாங்கியிருக்கான், நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் ஒரு குழந்தையோட ஃபோட்டோ போட்டு இப்படிலாம் சொல்லி அவன் காசு வாங்கினதே கிடையாது. சரி ஓகே கிடையாது, நம்ம அங்கே சந்திப்போம் வாங்க. ஓகேவா? எல்லாரும் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. மழை காலம், குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஓகேவா?